அதான் லைட்டாக நவுந்து போகிறீங்களா? அதான் நவரு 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 நல்லா நவுந்து போடுங்க. இந்த சைடில் கொஞ்சம் கொஞ்சம் நவுந்து நின்று அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதை கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும், ஆள் சூப்பராக இருக்கும். நோ, கட் பண்ணாமல் போட்டுட்டா? கட் பண்ணாமல் போட்டுட்டா?
நானே லீவ் போடலான்னு பார்த்தா இவங்க விட மாட்டேன்றாங்க.
எல்லாருக்கும் நவரு தான் சொல்லிட்டு இருக்கேன். என்ன ஐயா?
சரி கூப்பிட்டேன் வாங்க என் பின்னாடின்ட்டு.
இல்லைடா, எங்கள் வீட்டில் வரணும்ல, அதனால் அதான் பொறுமையாக தான் எங்கள் அம்மா போகும்போது கட்டிக்கலாம்.
நாகராஜா எனி ரெக்கார்டிங் உங்கள் அம்மா மட்டும் ஜூம் பண்ணு.
ம் ஆ இல்லை இல்லை, அப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு.
பொய் புழுவாத.
அவங்க கமலி அக்கா போய்டும், அப்புறம் கோவப்பட்டுரும்.
கமலி அக்காவா?
கட்டிட்டியா நீ?
நீ சின்ன நீ ஸ்மால் பாய்.
நீயே ஆ
இந்த மாதிரி செல் பத்து ரூபாய் காயின் இருக்காது, அஞ்சு ரூபாய் இருக்கும். இப்போ தாண்டா கடைக்கு போயிட்டு வந்தாரு, பார்த்துருப்பான் போல விழுந்துருந்து.
அவ்வளோதான் விடு.
வித்துட்டு தான் லாலிபாப் வாங்கிட்டான்.
வித்துட்டு லாலிபாப் வாங்கி. குடுமையா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
முண்டகணி எல்லாம் பத்திரமா இருக்கா, எல்லாம் எடுத்து வை.
ஆ என்ன பாரு, இதில் உன் மண்டை தான் இருக்கும் பின்னாடி.
யாரும் எடுத்து
இது பாரு, மண்டையும் இந்த கொண்டையும் தான் இருக்கும்.
பைத்தியமா?
அடுத்த வருஷம்லாம் இங்கே பேரிகேட். ஆ இந்த சைட்லலாம் வரக்கூடாதுன்னு பேரிகேட்
இந்த இடத்துல எங்கடா பேரிகார்டு போய் இடமே பத்தமா இருக்கும். பேரிகார்டுக்கு தான் இடம் இருக்கும். தண்ணி ஆனால் குறையவே குறையாது எப்பவுமே.
இருக்க விட மாட்றாங்களே, ஏன் இப்படி பண்ணுறாங்க?
ரெண்டு பேரும் கட்டுறாங்க.
ஆ
எல்லாம் மில்க் பாட்டில் இருக்கிறாங்க.
ஏன்க்கா ஏன் ஏன் அந்த சைடில் வந்து நிற்க வேண்டிய?
கேமரா
தம்பி இப்படி கொஞ்சம் தள்ளி இந்த பையன் அதில் வச்சிடறேன், கொஞ்சம் ஃப்ரீயாக நின்றுடுவோம்.
அவனே வரமாட்டேன்னு சொன்னோன்னு நாங்க வர வச்சிருக்கோம். என்னக்கா அருளுக்கிட்டியா? அதோ தாங்கிறான் பாரு,
பரவாயில்ல, மாமா மண்டை தான் பாக்கி இருந்துச்சு, மாமா மண்டையும் வந்துச்சு.
அவ்வளோதான்.
அங்கதாங்க இருந்தான், அங்கதான் உட்காந்துருந்தான் பாரு. அருளே என்ன எடுத்தே இல்லையா? ஜூம் பண்ணி எடுத்தே இல்லையா?
அல்ட்ரா ஜூம் பண்ணோம் நல்லா.
அல்ட்ரா ஜூம் பரவாயில்லையே.
தண்ணியா?
நீ காப்பு கட்டலடா?
ஏன் ஏன்டா கட்டணும்? நீ பால் ஓட எழுதுற கட்டுவ.
வே வேண்டுதல் வச்சுன்னு காப்பு கட்டு. ஆமா மீன் பேரு என்ன? கையில் என்னடா இருக்கு?
அதுதான்
எது
இது மூணு
இது? எப்படி சுத்தம்?
வந்து வாங்கிட்டு போனாலாமா?
சுத்த மாட்டேன்.
இவன் கிளம்பிட்டானா?
என்ன ஓட மாட்டேன் வண்டி.
இருறான், கிளிப்பை மட்டும் கட் பண்ணிடுறேன்.
கீ கீர் போறான்.
அமைதியாடுறா.
அவன் பிரகலாத் வந்து பால் வாங்கிட்டு போனான். எத்தனை வாங்கினான்? ஆ வாங்கிட்டு வந்தான். நம்ம வாசனை போட்டோம்.
பீக்கியா பீக்கியா அப்படின்னா ஃபீல்டு கிளியர்.
ஏது பிகே பிகேன்ற
ஏண்டா தரணி கொஞ்சம் நவரு ப்ளீஸ். மூ அவரை தெரியாது யாரையும். பாதி பால் தான் ஊற்றிக்கிறான். அடுத்த வருஷத்துக்கு எடுத்து வச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
ரொம்ப வேகமாக இருக்கானே பையன்.
அவன் ஊருக்கே பேரன். என்ன
காப்பு கெட்டு பையன் பேசிட்டு இருக்க.
அடப்போ அட பைத்தியங்களா, நீங்கள் தப்பாக நினச்சி நான் என்ன என்ன வச்சுக்கிறதா? காசு இல்லை
காசு இருக்கா?
கட்டு எவ்வளோ வச்சிருக்கேன் விட்றா, எவ்வளோ இருக்குன்னு நான் பார்ப்பேன். காசு நிறைய வச்சிருக்கடா நாகராஜ்.
என் பர்ஸ் இல்லைல்ல,
ஏடிஎம் கார்டு வச்சுருக்கேன், பொம்பளை பர்ஸ் வச்சுருக்கேன். இந்தா கையில் வச்சு கொடு, மாட்டி வச்சிடறேன்.
எந்த இல்லைடா அம்மாதிரா.
ம்
ஜாஸ்டிக்கு நமக்கு நம்ம கூட
இந்த மாதிரிம்மா.
முன்னாடி முன்னாடி வந்துடுறாங்க அவங்க கேமராவில் ஒன்றுமே பிக்கியா தான் சார்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சரி வீடியோ போதும், கட் பண்ணிடலாம்.
சரிங்க சார். சரிங்க சார். பேமெண்ட்டு சார்?
ஏ இந்த பொண்ணு பேருண்ணா?
சரி. சரணி தள்ளி நில்லு, வீடியோ எடு. ஏய் நீ இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோடா. அப்பனா அப்போ கிட்ட வர மாட்டாங்க. நீ லாங்காக வச்சிருக்கல.
அவங்க ஃபோக்கஸ் ஆக மாட்றாங்கல்ல,
ஜா இது ஜூம் கம்பெனிக்கா?
அவங்களுக்கு செட் ஆகாதடா.
இது இருக்குல்ல ஜீரோ ஜூ ஒன்றுக்கு பின்னாடி அது.
ஜீரோ பண்ணான்னா எல்லாரும் முதுகும் தெரியும். தம்பே தம்பே நல்ல பையன்ல, அப்படியே நின்று பாடுறா.
அப்போ நீ இது எத்தனை வீட்டு
இல்லை இந்த சைடு வந்துரு, அப்படியே கேமராவையும் பார்த்துக்க.
பாலில் நினைஞ்சிருமே.
எங்களுக்கேவா?
அவ்வளோதான் முடிஞ்சு. யாரும் நீங்கள் வரை வீடியோ எடுக்க மாட்டேன், எல்லாம் கிராஸ் பண்ணிட்டேன். நான் சொல்கிறேன், மரத்து மேலே ஏறிக்கோ, ஜூம் போட்டுரு.
அப்படியே வரணும்டா.
மரத்து மேலே இருந்து கரெக்டாக.